வணக்கம் உறவுகளே, நான் தாய்நாடு மக்கள் கட்சி நிறுவனத்தலைவர் டாக்டர் AK Bhoomirajan பேசுகிறேன். தமிழ்நாட்டில் 50 ஆண்டு காலம் திராவிட அரசியல்வாதிகள் தமிழ் சமூகத்திற்குள் பிரிவினைகளை உருவாக்கி அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இங்கு ஈவே ராமசாமி வெங்காயம் உரித்து பார்த்தால் ஒன்றும் இருக்காது, வெறும் தோலுதான் இருக்கும். ஏதோ அவர் வந்ததுக்கப்புறம்தான் நம்ம நல்லா சட்டை வேட்டி கல்வி வேலைவாய்ப்பு பெண்கள் சுதந்திரமாக இருப்பது போல் ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொள்ளையடிப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் திராவிட கொள்கை, திராவிட சித்தாந்தம், திராவிடர்கள் கலாச்சாரங்கள். ஆரியனும் திராவிடனும் ஒன்று, அறியாதவன் வாயில முத மண்ணு. நீங்கள் எப்படி நம்முடைய தமிழ் கடவுள், நம்ம வந்து பொதுவாகவே வந்து கடவுளை பொறுத்தளவுக்கு நம்ம எந்த கடவுளாக இருந்தாலும் இழிவுபடுத்தி பேச மாட்டோம். அது கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும், இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும், நம்மளுடைய தமிழ் கடவுள்கள் இந்து சார்ந்த கடவுள்களாக இருக்கட்டும், நம்ம வந்து அரவணைத்து செல்லக்கூடியவர்கள். இந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிற்குள் எப்படியாவது ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் நமக்குள் பிரிவினைகளை உருவாக்கி மத சண்டைகளை தூண்டி விடுவதற்காக இங்கு இருக்கிற தமிழ் குடி உறவுகளை அவர்கள் வந்து தான் சார்ந்த குடிகளை எங்கள் இந்த பட்டியல் நம்ம வந்து கேட்டால் கொடுக்கணும். அது அரசாங்கத்துடைய நோக்கம். நாங்கள் வந்து எஸ்சியாக இருக்க விரும்பலை, எங்களை வந்து தேவேந்திர குல சமுதாயமாக எங்களை பட்டியல் வெளியேற்றத்திலிருந்து கொடுத்து எங்களுக்கான அடையாளத்தை எல்லா சமுதாயத்துக்கும் தமிழ் சார்ந்த குடிகள் இருக்கிற எங்களை சமமாக பாருங்கன்றாங்க. உங்களுடைய தனி தொகுதி வேண்டாம், எங்களை எஸ்சி என்று சொல்லாத, நான் வந்து தமிழ் குடியை சார்ந்தவன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த 5 குடிகளையும் ஒவ்வொரு பெயரால், தலித்து என்ற பெயரால் எங்களுக்குள்ளே வந்து பிரிவினைகளை உருவாக்கி உருவாக்கி ஜாதி சண்டைகளை தூண்டிவிட்டு மத சண்டைகளை தூண்டிவிட்டு ஆரியனும் திராவிடனும் ஒன்று தான். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறோம். இங்கே அரசியல் எப்படி பண்ணுவாங்க தெரியுமா? பாஜக கட்சிக்காரன் கோனார் சமுதாயம்லாம் எங்கெல்லாம் இருக்கிறாங்களா, நம்ம வந்து கிருஷ்ணரை கும்பிட்றவங்க, நம்ம வந்து இந்து கடவுளை கும்பிட்றவங்க, நம்ம வந்து பாஜகவை ஆதரிக்கணும். முட்டாள் சொல்கிற வார்த்தை. இந்த முட்டாள்கள் எல்லாம் கேட்டு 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 பணம் கொடுக்குறாங்க. உங்களுடைய தொழிலுக்கு எத்தனை லட்சம் வேண்டாலும் உதவி செய்வாங்க. பணம் வேணுமா, நீ வந்து பணம் மட்டுமே நோக்கமாக இருந்தால் பாஜகவில் சேரு, நீ வேறு எந்த கொள்கையும் இருக்கக்கூடாது.
உனக்கு வந்து பாஜகவை ஆதரிக்கிறதுக்கு பணம் மட்டுமே வேணும். உனக்கு அப்போத்தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உன்னை வந்து கோடி கோடியாக கொள்ளையடித்து திருடி வழிப்பறி என்ன வேணாலும் செய், உன்னைய பாதுகாத்துக்கிறதுக்கு பாஜகவுக்கு வா. திராவிட கொள்கை என்ன தெரியுமா? அடுத்தவன் பெண் பிள்ளைகளை பெற்று வச்சுருப்பாங்க, காதல்ன்ற பேரில் கூட்டிகிட்டு ஓட சொல்கிறது. அதுதான் வந்து அவனுடைய ஒழுக்கமில்லாத செயலை சொல்லி கொடுக்கறது, கடவுளை இழிவுபடுத்தி பேசுகிறது, ஜாதிக்காரனை தூண்டி விட்டு ஜாதி சண்டைகளை தூண்டி விடுறது. இப்படி திராவிடனும் ஆரியனும் செய்கிறது பூராமே ஏமாற்று வேலைகள். நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கிறது அவனுக்கு பிடிக்கலை. இதை வந்து முதல்ல புரிஞ்சுக்கங்க. நான் வந்து பாஜகவை எந்த காலத்துலேயும் ஆதரிக்க மாட்டேன். பாஜகவை ஆதரிக்கிறதுக்கு கொள்ளையடிக்க தெரிஞ்சிருக்கணும், வழிப்பறி செய்ய தெரிஞ்சிருக்கணும், ஜால்ரா போட தெரிஞ்சிருக்கணும், அவனுக்கு ஆமாசாமி போட தெரிஞ்சிருக்கணும். அதில் வந்து எப்படின்னா திருடன், கொலைகாரன், கொள்ளைக்காரன், வழிப்பறி செய்கிறவன் மட்டும்தான் பாஜகவையும் திமுக, அதிமுக, காங்கிரஸ் இந்த 4 கட்சியை ஆதரிக்க முடியும். அரசியல் மாற்றம் வேண்டும். இந்த 2026 ஒரு நல்ல மாற்றங்கள் வேணும். இந்த ஊழல் இல்லாத ஆட்சி, இந்த ஜாதி வெறி பிடித்த ஆட்சி, இந்த மத வெறி பிடிச்ச ஆட்சியெல்லாம் தூக்கி போட்டுட்டு நமக்கான அடையாளத்தையும் நமக்கான உரிமையை எவன் கொடுக்குறானோ அவனை மதிக்கணும். முதலில் வந்து இந்த மக்களுக்கு என்ன தேவைன்னா, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமுதாயத்திற்கும் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பங்கீடு சமமாக கொடுக்க வேண்டும். அந்த இப்போ தமிழ்நாட்டில் வந்து குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மட்டும் மாணவர்களுக்கு கல்விக்கடன் ரத்துன்றது வந்து அது ஒரு எல்லா சமுதாயத்திலும் ஒரு பிரிவினைகளை உருவாக்குறதா இருக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சமுதாயத்துடைய இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகளுடைய கல்விக்கடனை ரத்து செய்ய வேண்டும். இது வந்து எல்லா பேருடைய நோக்கம். அந்த பிரிவினைகளை தூக்கி எறிங்க. அதே மாதிரி ஜாதி பார்த்து வேட்பாளர்களை நிப்பாட்டுறது. ஒவ்வொரு தொகுதியிலும் எவன் எந்த ஜாதிக்காரன் உன் கட்சியில் பயணம் செய்கிற, அது எந்த கட்சியாக இருக்கட்டும், மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர், உழைக்கிறவனுக்கு கொடுக்கணும். அடுத்தவனுடைய சொத்தை ஆட்டையை போடுறவன், திருடுறவன், வழிப்பறி செய்கிறவன், கொள்ளையடிக்கிறவன், விபச்சார தொழில் பண்ணுறவனுக்கு பதவி கொடுத்து கொடுத்து இந்த நாடு குட்டியச்சவராக போய்விட்டது. ஊழல் லஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. அரசியல் மாற்றம் வர வேண்டும். 2026இல் அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் அல்லாத அரசியலை உருவாக்குவோம் என்றும் உங்களில் ஒருவன் AK Boomirajan, தாய்நாடு மக்கள் கட்சி.